வெற்றிலை வெள்ளிக்கிழங்கு வறுவல் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். கருணைக்கிழங்கு டேஸ்ட்டில் சூப்பராகவே இருக்கும். இது ஒரு சில சீசனில் மட்டும்தான் கிடைக்கும். இப்போ பொங்கல் சீசனில் இது நிறையவே கிடைக்குங்க, வெளியிலையும் கிடைக்கும். இது நம்ம தோட்டத்திலேயே விளைஞ்ச வெற்றிலை வெள்ளிக்கிழங்கு. பெருசாக இருந்ததெல்லாம் பொங்கலுக்கே செஞ்சுட்டோம். இது சின்ன சின்னதாக இருந்ததெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். இது மேலே இருக்கிற தோலெல்லாம் இந்த மாதிரி சீவி எடுத்துட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது மட்டும் பார்த்திங்கன்னா விதைக்காக திரும்ப நடுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் நல்லா அலசிட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் லைட்டாக அரிப்புத்தன்மை இருக்கும், அதனால் வேக வச்சு தண்ணி இருத்துட்டு தான் செய்யணும். ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், கறிவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் நம்ம வேக வச்சு வச்சுருக்க கிழங்கு, உப்பு, தேவையான அளவு மிளகாய்த்தூள், புளி தண்ணி நல்லா திக்காக கரைச்சிட்டு அதையும் விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது தொண்டையில் அரிப்பு தன்மையை ஏற்படுத்தும், அதனால் கட்டாயம் புளி விடணும். இதில் இருக்கிற தண்ணியெலாம் நல்லா வற்றி கிறிஸ்பியாக வர வரைக்கும் எண்ணெயிலேயே வறுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.